Chennai ஊடக சகோதரர்கள் உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாநிலம் முழுவதும் 39 பாராளுமன்ற தொகுதிகளிலுமே கூட வேட்பாளர்களை, அதாவது யார் ஆஸ்பிரன்ஸ் இருக்கிறார்கள் என்பது அது பற்றி நிர்வாகிகளிடத்தில் கருத்து கேட்பு கூட்டமானது நடந்து கொண்டிருக்கிறது. மாநிலம் முழுவதுமே 39 பாராளுமன்ற தொகுதிகளிலும் இந்த கூட்டமானது நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு தென் சென்னை பாராளுமன்றத்திற்கு உட்பட்ட பகுதியில் நம்மளுடைய நிர்வாகிகள் கூட்டத்தில் யார் யார் வேட்பாளர்களாக வரலாம் அல்லது நீங்கள் யாரை பரிந்துரைக்கிறீர்கள் என்ற ஒரு கருத்து கேட்பு கூட்டமானது இன்றைக்கு எங்களுடைய நிர்வாகிகள் இடத்துல கேட்கப்பட்டிருக்கிறது. அவர்களெல்லாம் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். எங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய தேர்தல் கமிட்டிக்கு அந்த நாளை நடைபெற இருக்கிற தேர்தல் கமிட்டியில் இந்த கருத்துக்களை சொல்லுமோ அவர்கள் அதை பற்றி அப்புறம் மேலே பாராளுமன்ற குழுக்கு சொல்லுவாங்க. அவர்கள் இறுதி முடிவு எடுத்து யார் வேட்பாளர் என்று அறிவிப்பார்கள் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, நேற்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய சென்னை வருகை, அதைத் தொடர்ந்து போன வாரம் திருப்பூர் பல்லடத்தில் நடந்த என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா, அதே போல் தூத்துக்குடியில் நடந்த நிகழ்ச்சி, திருநெல்வேலியில் நடந்த நிகழ்ச்சி, அதைத் தொடர்ந்து நேற்றைக்கு சென்னையில் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வருகை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. என் மண் என் மக்கள் யாத்திரை தமிழகத்தில் இருக்கிற 234 சட்டமன்ற தொகுதிகளிலுமே மக்களினுடைய பேராதரவோடு அந்த நிறைவானது நடைபெற்றிருக்கிறது. இது இன்றைக்கு தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கு தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா கட்சி, எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி பாண்டிச்சேரியும் முதற்கொண்டு 40 இடங்களிலுமே எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்பதுதான் அனைத்து தரப்பு மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறுவதும் உறுதியாக இருக்கிறது. இன்றைக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவருமே மிக வேகமாக மிக உற்சாகத்தோடு களத்தில் தங்களுடைய ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இல்ல, இப்போ நீங்க கூட்டணி கட்சியும் இருக்கிறாங்க பொழுது இந்த 39 தொகுதிகள்ல அவங்களும் விருப்பப்படுவாங்கல்ல? அப்போ கருத்து கேட்பு
இல்லை, எங்கள் கூட்டணியில் எங்கள் கட்சி நிர்வாகிகள் என்ன கூட்டணி சொல்ல, எங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் சொல்லுவாங்க. அதை நம்ம கட்சியில் கூட்டணி குழுக்கள்கிட்ட இந்தந்த பாராளுமன்றம் கூட்டணி கேட்டிருக்கிறாங்க, அதை நாங்கள் அது சொல்லி அது கூட்டணி கட்சிகள் தலைவர்கள்ட்ட பேசும்போது அதை கலந்து பேசுவோம்.
உத்தேச பட்டியல் நாளைக்கு டெல்லிக்கு அனுப்பப்படும் மாநிலத்துக்கு.
அது எங்களுடைய தேர்தல் கமிட்டி கூட்டமானது இங்கே நடைபெறும். அதை தொடர்ந்து டெல்லிக்கு என்ன, டெல்லியிலேருந்து எப்போ அழைப்பு வருதோ அப்போ செல்வோம்.
அடுத்த கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடும் போது தமிழகத்திலிருந்து வேட்பாளர் அறிவிப்பு இருக்குமா? தேசிய தலைமை வெளியிடும் போது.
எங்க மேலே தேசிய தலைமை பொறுத்தளவுக்கு நான் எதுவுமே சொல்ல முடியாது. அங்கே பல மாநிலங்களுக்கான பணிகள் இருக்கும். ஆனால் நிச்சயமாக கூடிய சீக்கிரம் தமிழகத்தினுடைய வேட்பாளர்கள் பட்டியல்கள் வந்துவிடும்.
போதைப் பொருள் விவகாரத்துல உங்களுடைய சகோதரர் ராமசாமியோட சகோதரர் விடுதலை சிறுத்தைகள் நீக்கப்பட்டார். எப்படி பாருங்க?
பாருங்க, போதை கலாச்சாரம் தமிழகத்தில் மூளை முடுக்கெல்லாம் ஊடுருவி போயிருக்கிறது. அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக முக்கிய நிர்வாகிகள் அந்த நபருடன் தொடர்பில் இருக்கிறார்கள். அந்த நபர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொறுப்பிலும் இருந்து கொண்டிருக்கிறார். அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியில அந்த போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தொடர்புடைய நபர் விடுதலை சிறுத்தை கட்சியில பொறுப்பில் இருந்திருக்கிறார். இதெல்லாம் நமக்கு ஒரு அவமானமாக இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு நிர்வாகி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகி ஒரு போதைப் பொருளை அது பல்லாயிரம் கோடி ரூபாய், 1 ரூபாய் 2 ரூபாய் எல்லாம் 3500 கோடிக்கு மேலே போதைப் பொருள் வந்து கடத்தி இருக்கிறார்கள். இது வந்து இன்னும் அவங்கள அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் பொழுது, இன்னும் அவர்களிடத்தில் தீவிர விசாரணை செய்யும் பொழுது இன்னும் எவ்வளோ கடத்தி இருக்கிறார்கள் என்பது கூட தெரிய வரும். இல்லை போதைப் பொருள்கள் தான் கடத்தினார்களா, இல்லை தேச விரோத செயல்களில் ஈடுபட்டார்களா, ஆயுத கடத்தலில் ஈடுபட்டார்களா, இந்த தேசத்திற்கு எதிராக செயல்பட்டார்களா என்பதெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த நீக்கப்பட்ட அந்த நிர்வாகியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட அந்த நிர்வாகியும் பிடித்து விசாரிக்கும் பொழுது இந்த உண்மைகள் தெரிய வரும். அதுவும் அவர்கள் விசாரிக்கப்பட்டு இந்த பணப்பரிமாற்றம் அல்லது யாராருக்கு போயிருக்கிறது, அந்த பணப்பரிமாற்றம் அவர்களிடத்திலிருந்து வேறு யாராவது முக்கியமான நபர்களுக்கு போயிருக்கிறதா என்பதெல்லாம் குறிப்பாக அந்த என்சிபியினுடைய விசாரணையில தான் இதெல்லாம் தெரிய வரும். அதனால அந்த நபர்கள் வந்து தலைமறைவாக இருக்கிறார்கள். அவர்கள் வந்து அவர்களை கைது செய்யப்பட்டதில் மற்ற உண்மைகளும் வெளிவரும் என்று தான் நாம் எதிர்பார்க்கிறோம்.
சார், இந்தியாவிலேயே அதிகமாக போதைப் பொருள் புழக்கத்தில் இருக்கிற மாநிலம் வந்து குஜராத் தான் அப்படின்னு சொல்லிட்டு RS Bharathi குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அங்க வந்து பிடிச்சிருக்கிறாங்க. இங்க வந்து தமிழ்நாட்டிலேருந்து அந்த வழியை கடத்துறான்ல அந்த திமுகவை சேர்ந்த முன்னாள் நிர்வாகி, அதை வந்து அங்க கடத்தலை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. குஜராத் அரசாங்கம், குஜராத்தில் இருக்கிற அவர்கள் விழிப்போடு இருந்து அந்த இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் நிர்வாகி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகி கடத்துகின்ற பொருட்களை அங்கு பிடித்திருக்கிறார்கள்.
சார், அதே மாதிரி கல்பாக்கம்
அதானிக்கு சொந்தமான துறைமுகத்துல தான் அதிக கடத்தல் வருது திமுக.
ஏங்க துறைமுகம் வந்து அந்த துறைமுகம் ஆனால் எங்க பிடிச்சிருக்கிறார்கள் அதுதான் நீங்க பார்க்கணும். அந்த அதிகாரிகள் அதே துறைமுகத்தில் இருக்கிற சுங்கத்துறை அதிகாரிகள், அதே துறைமுகத்தில் பணியாற்றுகிற ஊழியர்களுடைய உதவியோடு தான் அதை பிடிச்சிருக்கிறார்கள்.
சார், அதே மாதிரி கல்பாக்கம் ஈனோலை திட்டம் வந்து மக்களுக்கு ஆபத்தானது, அதனால்தான் வந்து துவக்க விழால முதல்வர் வந்து கலந்துக்கல. இதே திட்டத்தை வந்து பிரதமர் மோடி வந்து உத்தரப்பிரதேசத்திலையும் தொடங்க வேண்டியதான தமிழகத்தை ஒதுக்கிறதுக்காக இந்த திட்டத்தை வந்து இங்க கொண்டு வந்திருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
நான் இதுக்கு முதல்ல ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துட்றேன். நான் கொரோனா வேக்சின் போட்டிருக்கீங்களாண்ணா? போட்டிருக்கீங்களா? போட்டிங்களா இல்லையா? நான் போட்டிருக்கேன். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் கொரோனா வேக்சின் போடக்கூடாது, இந்த கொரோனா வேக்சின் மேலே எனக்கு நம்பகத்தன்மை இல்லை அப்படின்ட்டு அவர் கொஞ்ச நாள் கொரோனா வேக்சின் போடல. பிரதமர் அவர்களே நேரடியாக முதல் முதல்ல கொரோனா வேக்சினை போட்டுக்கொண்டார். அதை தொடர்ந்து மக்கள் போட்டு விட்டாங்க. அதே போல தான் ஒரு புதிய ப்ராஜெக்டு, இந்த ப்ராஜெக்ட் வந்து உலகத்திலேயே இன்றைக்கி ரெண்டாவது ரஷ்யாகிட்ட இருக்குது. அதுக்கடுத்து இன்றைக்கு இரண்டாவது நாடாக நாம் இருக்கிறோம். உலகத்தில் அதிகரித்து கொண்டிருக்கின்ற தேவைகள் இருக்கிறது, அதாவது மின்சார தேவைகள் இருக்கிறது, இன்றைக்கு இண்டஸ்ட்ரியலைசேஷன் இருக்கிறது. இந்த மின்சார தேவைகளுக்கு ஒரு சிறந்த வழியாக ஒரு புதிய தொழில்நுட்பம், அதுவும் indian தொழில்நுட்பம், ஆத்ம நிர்பர் பாரத்தினுடைய சுயபாரதத்தினுடைய இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தொழில்நுட்பத்தில் 500 மெகாவாட் மின்சாரம் இந்த நாட்டுக்கு கிடைத்திருக்கிறது. இவங்க தான் சொன்னாங்க கூடங்குளம் அணு நிலையத்தை இவங்க தான் வேண்டாம் வேண்டாம்னாங்க. ஆனால் இன்றைக்கி அங்கிருந்து தான் நமக்கு சப்ளை, கரண்ட் சப்ளை வந்திருக்கிறது. இதே யூபி அரசாங்கம் இருக்கும் பொழுது நாம் கரண்ட் இல்லாமல் பல மணி நேரம் என்னவா இருந்தோம், இருட்டில் இருந்தோம். ஆனால் இன்றைக்கு முழுமையாக நமக்கு பவர் சப்ளை கிடைத்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நாம் இன்றைக்கு நாடு மிக முக்கியமாக மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. 2047 நாம் வளர்ச்சியடைந்த பாரதமாக வேண்டும்னா நம்மளுடைய தேவைகள், அந்த தேவைகளை வந்து பூர்த்தி செய்வதற்கான திட்டங்களை வரவேற்க வேண்டும்.
அதே மாதிரி ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஸ்பெயினை சேர்ந்த பெண் அவங்க கணவர் முன்னாடியே கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. இது போன்ற சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா வடநாட்டுல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஜார்க்கண்ட்ல யார் ஆட்சியில் இருக்கிறா? இண்டி கூட்டணி, காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவை சேர்த்த இந்தி கூட்டணி தான் அங்கே ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு அந்த ஸ்டேட்டினுடைய ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டியது அந்த இண்டி கூட்டணியில் இருக்கிற அந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியை சேர்ந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அவர்கள் வந்து இந்த தேசத்திற்கு ஒரு அவமரியாதை இந்திய கூட்டணி ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
சார், அதே மாதிரி மணிப்பூர் நடந்த கலவரத்துல கூட
மதுரையில எய்ம்ஸ்
ஆனால் அடுத்து வேற யாராவது கேட்டுங்கன்னா
மதுரையில எய்ம்ஸ் கட்டுமான முழுப்பணி துவங்கிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அது வந்து 5 ஆண்டுகளுக்கு பிறகு.
இதான் இன்றைக்கு பேப்பர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான பணிகள் தொடங்கி இருக்கிறது. அது உங்களுக்கு ஒரு கூடுதல் தகவலும் சொல்கிறேன். எய்ம்ஸ் மருத்துவமனையானது, கல்லூரியானது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தயவு செஞ்சு நீங்கள் எல்லாரும் பத்திரிகையில் போடுங்க. நன்றி.
அதான் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து இவரை பிரதமரை பார்த்து பேசியிருக்காங்க. அது எப்படி நடக்குது?
தெரியலண்ணா, எனக்கு தெரியலண்ணா அவர் எங்கே பார்த்து பேசினாருன்னு.
தேர்தல் நேரத்துக்கு இல்ல, அது புரோட்டோகாலா அவர் சொல்றாரு.
பிறகுதான் பிரதமர் மோடி வந்து.
அது ஒரு தனிப்பட்ட முறையில சந்திப்பான்னு பாக்குறீங்களா?
ஆமா,
இல்லை, பிரதமர் வந்து அனைவரையும் சந்திக்கிறாரு. அதில் யார் யாரும் சந்திக்கிறாங்க, அவங்க தனிப்பட்ட முறையாக கூட இருந்திருக்கலாம்.
தனிப்பட்ட முறையா?
எனக்கு தெரியாதுன்னு தான் நான் முதலே சொல்லியிருக்கிறேன்ப்பா.